நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. இட்லி தோசை சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த கொள்ளு பொடி. இது உடல் எடையும் குறைக்கும். நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் இந்த கொள்ளு சமை சமைச்சி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாங்க இந்த கொள்ளு பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உளுத்தம் பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கொள்ளுக்கு எப்படி நம்ம வறுத்துக்கணுமோ அது போல் கொஞ்சம் சவுந்து வரணும் பருப்பு. இது மிதமான தீயில் வச்சு வறுக்கணுங்க. அதிகமாக தீ வச்சுன்னா கலர் வரும், பருப்பு எல்லாம் வந்து உள்ளே வேகாது இருக்கும். நம்ம கம்மி தீயில் வச்சு வறுத்தோம்னா நல்லா பருப்பு நல்லா வறுப்பட்டு சின்ன சைஸில் ஆகிடும், குண்டு குண்டாகிற பருப்பு. கொள்ளு ஒரு கப்பு எடுத்து எடுத்தோன்னா உளுத்தம் பருப்பு முக்கால் கப்பு எடுத்துக்கலாம். அதே போல் எள்ளும் அரை கப்பு எடுக்கணும். பருப்பு இந்த அளவுக்கு கலர் வரணும். நல்லா வறுபட்டுக்குது பாருங்கள். இப்போ தான் இது நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். எள் அரை கப்பு, கொள்ளு ஒரு கப்பு, உளுத்தம் பருப்பு முக்கால் கப்பு, எள் வந்து அரை கப்பு போடணும்.
இது லைட்டாக சூடு ஏறினா போதும், வெடிக்கும். ஏன்னா இதில் பருப்பு வறுத்தா தான் இந்த சூடு அப்படியே இருக்கும். இது எல்லாமே கம்மி தீயில் வச்சு தாங்க வறக்கணும், இல்லைன்னா கருகிடும், டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும் நமக்கு. இது போல் கம்மி தீயில் வச்சு எல்லாத்தையும் வறுத்தோம்னா நமக்கு டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். இது பாருங்கள் எப்படி கொள்ளு வெடிக்குது. கொள்ளு வேறு ஒரு பதத்துக்கு மாற்றிக்கணும். இப்போது வறுத்த கடலைங்க, நம்ம கொள்ளு எடுத்த அளவே இந்த வறுத்த கடலையை லைட்டாக சூடு ஏற்றிக்கலாம். கொஞ்சமாக சூடு ஏறினா போதுங்க, நமக்கு கை பிடிக்கிற அளவுக்கு சூடு ஏறணும். இன்னும் கொஞ்சம் ஏறணுங்க. இது நல்லா சூடு ஏறிச்சுங்க. இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கலாம். ஒரு கால் கப்பு, அதாவது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இதையே மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாம். இது கூடவே காஞ்ச மிளகா ஒரு எட்டு ஒம்பது மிளகா போட்டுன்னுக்குறோம். பருப்பும் கூடவே போட்டு வறுத்தோம்னா, தனியாக போட்டால் மிளகா கருகிடும், பருப்பு கூட போட்டால் கருகாது. அதுவும் பருப்பு பாதி வர வரப்பட்ட பருப்பாடு இந்த மிளகாய் போடுங்க. முதல்ல போட்டால் க கருகிடும் இதுலேயும் மிளகாய். இப்போ பருப்பும் வரப்பட்டுச்சு, மிளகாயும் வரப்பட்டுச்சு. இப்போ நம்ம இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கறிவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து உருவி போட்டுனுக்குறோம். இதை நல்லா சூடு ஏற்றிக்கலாம். கையை போட்டு பிடிச்சோம்னா மொர மொரன்னு போகணும், அதுபோல் சூடு ஏற்றிக்கலாம். இது பாருங்கள், இது போல் தூளாகுது பாருங்கள். இப்போ நம்ம இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கணும்.
பூண்டு ஒரு இருபது பல் உரித்து இது போல் நெசுக்கி எடுத்து வச்சு போடுங்க. இதை நல்லா எண்ணெயிலே பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு பூண்டு போட்டு பிடிச்சிச்சின்னா போட்டுங்க, வானான்னா விட்டுருங்க. உங்களுக்கு பூண்டு போட்டு சாப்பிட பிடிக்கும், நாங்கள் போட்டுக்கிறோம். நல்லா மொறு மொறுன்னு வறுத்தணுங்க அந்த பூண்டு. பூண்டு இந்த அளவுக்கு கலர் வரணுங்க. அந்த அளவு வந்துச்சுன்னா போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வறக்கும் போது என்ன வாசனை பாருங்கள். பூண்டு நாட்டு பூண்டாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த எண்ணெயிலேருந்து வெடிக்க இப்படி நவுத்தி வச்சிட்டோம்னா எண்ணெய் நல்லா இருந்துடும். இது ஆறுனதும் நம்ம எடுத்து போட்டு அந்த கொள்ளோட அரைச்சிக்கலாம். முதல்ல மிளகா போட்டுக்கலாங்க. கொள்ளு இது வெள்ளையும் போட்டு மிக்சியில் அரைச்சின்னு வந்துடலாம் இப்போ. அப்புறம் நம்ம வறுத்து வச்சுக்கிற எல்லா பொருளும் இதில் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூளுங்க, நல்லா ஜீரண சக்தி ஆகுங்க அது. நமக்கு சுவைக்கேற்ற சால்ட்டுங்க. இதை போயிட்டு அரைச்சின்னு வந்துடலாம். மறுபடியும் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கணுங்க. இது இந்த அளவுக்கு அரைச்சோன்னா போதும். இப்போது நம்ம எடுத்து வச்ச பூண்டு நம்ம எடுத்து வச்ச பூண்டு போட்டு சும்மா லைட்டாக ஒரே சுற்றுங்க போட்டு எடுத்துடலாம்.
கொள்ளு பொடி ரெடிங்க. இது இட்லி தோசை சாதத்துக்கு கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம கறிவேப்பிலை போட்டுக்கலாங்க. இது பாருங்கள், வறுத்து வச்சுக்கிறோம். எவ்வளோ பொடி பொடியாக போகுது. மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இதை ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு தாங்க ஒரு பாட்டிலில் போட்டு வைக்க முடியுது. அது சூட்டோடு போட்டு வச்சிங்கன்னா பொருள் கெட்டுடும் நமக்கு. நல்லா அது போல் அந்த சின்ன சின்ன கட்டிங்கோ அதெல்லாம் நல்லா அப்படி ஆற வச்சுருங்க உடச்சி. சுட சுட இட்லி போட்டு ரெண்டு டீஸ்பூன் கொள்ளு பொடி வச்சு நடுப்புற பள்ளம் பண்ணிவிட்டு நம்ம சுத்தமான நல்லெண்ணெய் வீட்டில் வாங்கி வச்சுருக்குறோம். அதை ஊற்றி நல்லா வரல வச்சு அந்த கொள்ளு பொடி நல்லெண்ணெயும் கலக்கலாங்க. நல்லா இது போல் கலக்கி விட்டுக்கின்னு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். கொள்ளு பொடி, உளுத்தம்பருப்பு, பூண்டு போடுறோம் பாருங்கள், அது அவ்வளோ மணமாக இருக்குது. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கொள்ளு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எல்லாருமே சாப்பாட்டில் சேர்த்துக்க வேண்டிய பொருள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நான் எனக்கே இட்லி பிடிக்காது, நல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க தொட்டு சாப்பிட. ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட நாலு இட்லி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது அந்த கொள்ளு பொடி. உடம்புக்கும் நல்லது, ருசியாகவும் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.